வியாபார இழப்பிற்கு குடி லாபமா? திடீர்னு ஒருத்தருக்கு அவர் நடத்துகிற வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டுருது. அது காரணமாக ஒரு நிவாரணியை தேடணும்ல. இப்போ நம்ம மனசு எப்போவாது கஷ்டமாக இருந்தால் அதை நம்ம சந்தோஷப்படுத்துறதுக்காக ஏதோ ஒரு நிவாரணியை நம்ம தேடி போவோம். அதே மாதிரி அவர் குடியை தேடி போயிடுறாரு. அந்த குடி வந்து அவரோட விடவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் 6 வருஷமாக அந்த குடிப்பழக்கத்துக்கு அவர் அடிமையாயிட்டார். இருக்கிற பிரச்சனையே பத்தாதுன்னு இன்னொரு புது பிரச்சனையை உருவாக்கிட்டார். தனக்கு வந்த பிரச்சனையே அவருக்குனால சமாளிக்க முடியாது அப்படின்னு இருக்க பட்சத்தில் இன்னொரு புது பிரச்சனை இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகுதல், அதை கொண்டு வந்துட்டார். குடிப்பழக்கத்துக்கு போகிறது மட்டும்தான் ஒரே தீர்வா? இப்போது தொழிலில் நட்டமாயிடுச்சு, குடிப்பழக்கத்துக்கு போனால் தான் அந்த தொழிலில் நட்டமானது திருப்பி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அது இல்லை. தொழிலில் நட்டமாயிடுச்சு, என்னால் என் இதை தாங்க முடியல, துக்கத்தை தாங்க முடியல அப்படின்னா என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல உங்கள் உணர்ச்சியை வெளிப்படுத்துங்க. உள்ளே போட்டு அழுத்திட்டே இருந்தால் அது ஒரு நாள் பொங்க தான் செய்யும். நல்லா மனசை விட்டு யார்கிட்டயாவது சொல்லிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் நிறைய ஈடுபடுங்க. இப்போது உடற்பயிற்சி செய்கிறது பிடிக்கும்னா அதை செய்யுங்க. யோகா செய்கிறது பிடிக்கும் அப்படின்னா அதை செய்யுங்க. வரைகிறது பிடிக்கும், எழுதுறது பிடிக்கும், புக்கு வாசிக்கிறது பிடிக்கும். அதனால் உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் செய்யுங்க. ஏன்னா நீங்கள் அப்போ தான் அந்த துக்கத்துலேருந்து வெளியே வர முடியும். நீங்கள் வேறு ஏதாவது தப்பான வகையில் ஒரு சந்தோஷத்தை தேடி போகிறதுக்கு இந்த வகையில் ஒரு நல்ல சந்தோஷத்தை தேடிக்கலாம். இதெல்லாம் இயற்கையான வர சந்தோஷங்கள். ஒரு 4 பேர்த்துக்கிட்ட பேசுகிறது, ஒரு டூர் போகிறது, அந்த மாதிரி போயிட்டால் ஒரு நல்ல ஹெல்த்தியாக ஹேண்டில் பண்ண மாதிரி ஆயிடும். நீங்கள் தொழிலில் ஒரு உயரத்தில் இருந்திருக்கலாம். அந்த உயரத்துலேருந்து நஷ்டமாகி நீங்கள் கீழே விழுந்திருப்பீங்க. கீழே விழுந்ததுக்கப்புறம் நான் இதுக்கு முன்னாடி எவ்வளோ உயரத்தில் இருந்தனோ அதே உயரத்துக்கு தான் நான் இருப்பேன் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்களுக்கான இலக்கை சின்ன சின்னதாக வச்சு அந்த இலக்கத்தை நீங்கள் அடைய பாருங்கள். உங்கள் இலக்கை சின்னதாக்குங்க. எவ்வளோ சின்னதாக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக்குங்க. ஏன்னா நீங்கள் அந்த சின்ன சின்ன இலக்கை அடைய அடைய தான் உங்களால் முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வரும், ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு வரும். நீங்கள் ஒரு விஷயத்துக்கு தொடர்ந்து வருத்தப்பட்டுகிட்டே இருக்கீங்க, இல்லை ரொம்ப கவலைப்பட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்ற சூழ்நிலையில் நீங்கள் ஒரு நல்ல மனநல ஆலோசகரை பார்க்குறது ரொம்ப நல்லது. நம்ம ஊரில் மனநல ஆலோசகரை பார்க்குறது அதிகமாக புழக்கத்தில் இல்லை தான், ஆனால் புழக்கப்படுத்திக்கணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு ரொம்ப மென்டலி பர்சன் மட்டும் ஹேண்டில் பண்ணுறவங்க இல்லை, ஒரு நார்மலான பர்சனுக்கும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஹெல்ப் பண்ணுறவங்க தான்.
நம்ம சொசைட்டியில் ஒரு மித்து இருக்குது, அதாவது ரொம்ப மென்டலி அஃபெக்டான பர்சன் தான் போய் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு. அதெல்லாம் இல்லைங்க. ஒரு நார்மலான பர்சனும் ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு லாஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட ஹெல்ப் கேட்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு எக்ஸ்பர்ட்டுக்கு தான் தெரியும் இந்த சூழ்நிலையை நம்ம எப்படி சமாளிக்கணும் அப்படின்றது தெரியும். அவங்களால தான் உங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்க முடியும். அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் நீங்கள் கேளுங்க. ஸோ அவ்வளோதான். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்தோம்னா, வியாபார இழப்புக்கு கூடிய ஒரு தீர்வு இல்லை அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்தோம். வியாபார இழப்பை எப்படி சமாளிக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம். எப்படி சமாளிக்கிறது? மொதல் பாயிண்ட் வந்து நம்ம உணர்ச்சியை வெளிப்படுத்துறது. ஒரு நம்பிக்கையான நபர்கிட்ட நம்ம உணர்ச்சியை வெளிப்படுத்துறது. அடுத்தது வந்து நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்தை செஞ்சுட்டே இருந்தால் அது உங்களுக்கு ஒரு தனி சந்தோஷத்தை தரும். அந்த சந்தோஷம் அந்த இழப்பிலேருந்து உங்களை மீண்டு வர உதவியாக இருக்கும். அடுத்தது வந்து சின்ன சின்ன இலக்காக நிர்ணயிச்சுக்கிட்டு அதுக்காக உழைச்சிட்டே இருங்க அப்படின்றத பார்த்தோம். நாலாவது வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட கன்சல்ட் பண்ணி உங்களுக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது, இல்லை இந்த விஷயம் எனக்கு மனசுக்குள்ளே ஊற்றிட்டே இருக்குது, அது ஏன் அப்படி இருக்குது, அதுலேருந்து வெளியில் வரதுக்கு அவர்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்குறது ரொம்ப நல்லது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கேட்குறது ரொம்ப பாசிட்டிவான ஒன்று, அது எஃபெக்டிவான ஒன்று அப்படின்றதும் நம்ம பார்த்துருக்கோம்.